அப்பனே முருகா, என் மகன் ஒரு பொண்ணை மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றான். எப்படியாச்சும் என் மகனுக்கு நல்லபடியா அந்த பொண்ணு கூட கல்யாணம் நடக்கணும்யா. இத்தனை காலம் இல்லாம இப்பதான் என் மகனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்குது. நீதான் அந்த பொண்ணு மனசை மாத்தணும். நான் நினைக்கிறது மட்டும் நடந்துடுச்சுன்னா முட்டி போட்டு இந்த கோயிலை வள வர. அது மட்டும் இல்லாம நானும் என் புருஷனும் சேர்ந்து அங்க பிரார்த்தனை பண்றோமையா. அந்த பொண்ணு மனம் மாறுறதுக்கு நீதான் துணையா இருக்கணும். என் பிரார்த்தனையை இந்த இடத்துல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். முருகா முருகா.
மறிக்குழந்தே, மறிக்குழந்தே, என்ன இது?
அப்பனே முருகா.
இல்ல மறிக்குழந்தே, என்ன பண்ணிட்டு இருக்க? கோயில்ல சும்மா மாமன் இருக்க, அர்ச்சனை இருக்கு, வாங்க போலாம்னு கூப்பிட்டுட்டு வந்து இது என்னது இது? பூஜை சாமான் போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? எத்தனை முறை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். மறிக்குழந்து, என்னம்மா இதெல்லாம்? ஏற்கனவே உனக்கு நெஞ்சு வலி இருக்கு, இப்ப கோயில் முழுக்க முட்டி போட்டு வந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? இல்லாததுக்கு காலையில சாப்பிடவும் இல்ல. எப்படி இருந்தாலும் நம்ம மகனுக்கு கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுப்பாமா. நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. கொஞ்சம் என்ன பாருமா, எழுந்துக்கோமா.
எங்க இல்லைங்க, இதனால் வர ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் நான் இந்த ஆண்டவனை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு என் மகன் வாயை திறந்து அம்மா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குமா, நான் கட்டுனா அவளை தான் கட்டிப்பான்னு நின்னானோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கும் என் மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம விட மாட்டேன். நாம ஒரு புறம் நமக்கு வேண்டிய முயற்சியை எடுத்தாலும் ஆண்டவனும் ஒருத்தவன் நமக்கு துணை இருந்தாதான் நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இந்த வேண்டுதலை நீங்க தடுத்து நிறுத்திடாதீங்க. என் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுங்க.
மறிக்குழந்தை, அப்ப நீ எழுந்துக்கோமா, உனக்கு பதிலா நான் கோயிலை சுத்தி வரேன்.
எங்க வேணாங்க, நீங்களே பாவம் காலை அடிபட்டு இப்பதான் கொஞ்சம் சரியாகி நடக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. வேணாங்க, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த கோயிலை சுத்தி வந்துருவாங்க.
என்னடி பைத்தியம் மட்டும் உளற? கண்ணை மூடி திறக்கிறது இல்ல, கோயிலை சுத்திடுவாளாம். அதாவது ஆச்சு, அவர் உன் மவனுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. எழுந்துரு, ஒண்ணு கொடுத்து ரெண்டு விலைக்கு வாங்கிக்காத.
முடியாதுங்க, இது என் மருமகளுக்காக செய்யற பிரார்த்தனை. என் மருமகளும் மகனும் நல்லபடியா இருக்கணும். ஆண்டவன் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்.
அந்த பொண்ணு இன்னும் நம்ம வீட்டு படி ஏறல, அதுக்குள்ள மருமகன் மருமகனை உரிமை கொண்டாடுனா என்ன மறி குழந்தை இதெல்லாம்? நல்லதோ கெட்டதோ நம்ம எல்லாத்துக்கும் நம்ம மனசை தைரியப்படுத்திக்கணும். ஒரு விஷயத்தை மட்டும் நம்பி இருக்க கூடாது மறி குழந்தை.
எங்க நம்ம எவ்வளவு முறை சொல்லி பார்த்தோம், என் பிள்ளை கேட்காம இப்பதான் ஒரு பொண்ணை பார்த்து அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான். இந்த கல்யாணமும் நடக்காம போயிட்டா அவன் மனசு எம்புட்டு பாடுபடுமோ. அதெல்லாம் என்னால பார்த்துக்கிட்டு இந்த பூமியில உசுர வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. என்னால முடிஞ்ச கடுமையான பிரார்த்தனையை பண்ணுவேன். கண்டிப்பா இந்த ஆண்டவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க தடுக்காதீங்க, சத்த அந்த உட்காருங்க, நான் பிரார்த்தனையை முடிச்சிட்டு வரேன்.
மறி குழந்தை, மயம் மேல உனக்கு மட்டும் அக்கறை இருக்கிற மாதிரி பேசுற, அப்போ எனக்கு இல்லையா? அவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு எனக்கு ஆசை கிடையாதா? நீ இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றனா நானும் எனக்கு தெரிஞ்ச பிரார்த்தனையே பண்றேன். அந்த ஆண்டவன் ஏன் பிரார்த்தனைக்கு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கட்டும்.
எங்க
ஆயா மூடு மாதிரி குழந்தை. முருகா முருகா, என் பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டுப்பா. என் குடும்பத்துக்கு விளக்கேத்து வரப்போற அந்த சாமி எங்க கண்ணுல காட்டியா. எங்க மருமவ சீக்கிரம் மனசு மாதிரி என் மகனை கட்டிக்கணும்.
ஏண்டி வசந்தி, கோயிலுக்கு போனா கோயிலுக்கு போனா நை நைன்னு நச்சரிச்சுட்டு இங்க வந்து என்ன தேடி வேண வெறிக்க பாத்துக்கிற?
அதானே கோயிலுக்கு வந்தோமா ஒன்று சாமியை கூப்பிடணும், இல்ல கடை தெருவில் கடை தெருவை வேடிக்கை பார்க்கணும், இல்ல சோறு படுற இடத்துல போய் சோறை வாங்கி தின்னணும். இதுல எதுவுமே செய்யாம வாட்ட ஒதுக்குப்புறமா கூட்டிட்டு வந்து என்னடி என்ன வேடிக்கை காமிக்கிற?
ஏன் சத்த பொறுங்க, என்ன தலைக்கு மேல வேலையா இருக்கு, சும்மா தானே இருக்கீங்க. இருங்க இருங்க, போகும்போது பொட்டலஞ்சோறு வாங்கி தாரேன், பொறுமையா இருங்க, சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம்.
நீ பொட்டலஞ்சோறு வாங்கி கொடுத்துட்டாலும் உலகம் அப்படியே ரெண்டா கிழிஞ்சிட முடியே.
என்ன என்னங்கிற? என்னால உனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்லையா? உன்னைய மாதிரி நானே போற மேடையில சும்மா அப்படியே வெறுமனே கூட்டிட்டு போய் வெறுமனே கூட்டிட்டு வர்றதுக்கு சாம இரு. உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ வாய் பேசுறதெல்லாம் பார்த்தா உனக்கு ஒரு நல்ல எலும்பு கூட கிடைக்காது போல.
சி சி சி, வாய்க்கழு வாய்க்கழு. கோயிலுக்கு வந்து சிக்கன் பிரியாணி திங்கிறாளாம்.
என்னட்ட இப்ப அவன் வாங்கி கொடுத்தா வேணாம்னு சொல்லுவேன்? நல்ல வக்கனையா உட்காந்து சாப்பிடுவல, அப்புறம் என்ன? ஏய் வா போய் சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். சாமி கும்பிடுவா. நீங்க போங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன், பின்னாடியே வாரேன்.
என்ன தோதாங்கிற தோதோதாங்கிற என்ன என்ன உளருது? என்ன சமாச்சாரம்? எங்கேயாவது எங்களை தனியா கடத்தி கொண்டு வந்து கிட்னி கிட்டியே திருடி வித்துறாத. உன்னைய நம்பி வந்திருக்க முடியும்.
ஏண்டி அந்த நாலு எலும்பு குடல என்னடி இருக்கு? நாலு குச்ச நட்டு வச்ச மாதிரி ரெண்டு கையும் ரெண்டு காலையும் வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுற பத்தியா? நல்ல மலமாடு கணக்கா திங்கிறாளே தவிர ஒண்ணு இருக்கா பாரு உடம்புல.
அதுக்கு நான் வந்து நல்ல எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாடிக்கு சிலிமா வச்சிருக்கேன். உங்களை மாதிரியா? இந்த பாரு இந்த அக்காவை கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள 4 பிள்ளை பெத்த மாதிரி இருக்கு.
என் வயசுக்கு இது ஏத்த உடம்புதான். எனக்கு பிள்ளைகள பிறந்துருச்சுன்னா என் உடம்பு நல்லா இழைச்சிடும். நீ உன் உடம்பு பாத்துக்க சரியா? ஓடி செத்துக்கிட்டு வந்திருக்கா பாரு. ஏய் நான் சாமி கும்பிட போறேன், நீ வந்தாவா வராட்டி போ. ராசாத்தி நில்லடி, அந்த பக்கம் போகாத, எங்க வா.
ஏன் அந்த பக்கம் என்ன இருக்கு? ஏன் போகக்கூடாதுங்கிற?
அது வந்து அந்த பக்கத்துல அதான் அந்த அந்த
என்ன அதான் அந்த நொந்தங்கிற சொல்லுடி.
இல்ல அங்க அந்த ராசுகுட்டி மாமா இருக்காரு, அதுக்கு தான் போவேணான்னு சொன்னேன்.
அவர் எப்படி கோயிலுக்கு வந்தாரு? நாம கோயிலுக்கு வர விஷயம் அவருக்கு எப்படி தெரிஞ்சுது?
என்ன கிட்ட தெரியும்? நீ என்ன மேலுக்கிட்ட நான் பாக்குறதெல்லாம் பார்த்தா என்னமோ அவர்கிட்ட கைமத்த 1000 ரூபாய் பணம் வாங்கிட்டு நான் தான் இந்த அக்காவை கோயிலுக்கு கூட்டு வந்த மாதிரி இல்ல பாக்குறேன்.
ஏண்டி போய் தான் சொல்றீங்க, அது கொஞ்சமாவது பொருத்தமா சொல்றீங்க?
இல்ல நெட்ட, அது வந்து அந்த மாமா ரொம்ப பாவம் கெஞ்சி கேட்டாரு, அதனாலதான்.
சரி, ரூபா எவ்வளோ வாங்கின?
1000 ரூபாய் தந்தாரு.
2 500 தாளா இல்ல ஒத்த 1000 ரூபா தாளா?
ஓ மேல சத்தியமாடி ஒத்த 1000 ரூபாய் தாளுதான்.
விட்டோன்னு வச்சுக்க, அட்டப்பள்ளியாட்ட செவுத்துல போய் ஒட்டிக்கோ பாரு. எந்த ஊர்லடி 1000 ரூபா தாள இருக்கு? அதெல்லாம் எப்பவும் உன் தாத்தா மோடி கேன்சல் பண்ணிட்டானே என்ன?
ஐயோ இல்ல இல்ல 1000 ரூபா இல்லையா அது? அப்ப 500 ரூபா தான் போல. ஐயய்யா 1000 ரூபான்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கடி என்னைய நெட்ட.
உன்னைய 1000 ரூபான்னு சொல்லி ஏமாத்துறாங்க. ஏண்டி நீ ஊருக்கே காது குத்துவ, உனக்கு ஒரு ஆளு காது குத்த போறாங்களே? எடி எடு 2000 ரூபாயா எவ்வளோ?
பிங்க் கலர் தாளடி.
என்கிட்டயேவா? ஏண்டி பிங்கு தாளெல்லாம் எப்ப ஏற கட்டினானுவ? பிங்கு தாள் தரேன் நான் உனக்கு, பிங்கு தாளு. ஏ உனக்கு 2 500, எனக்கு 2 500. இல்ல குடுக்குறியா? அப்புறம் போய் ராசாத்திக்கிட்ட போய் உன்னைய மாட்டி விடட்டுமா?
ஆற உன்னைய கூப்பிட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
சரி வா வா, ராசாத்தி அந்த பக்கமா போனா அப்படியே விட்டுட்டு போயிட போறா.
அதெல்லாம் ஒன்னும் விட்டுட்டு போக மாட்டா. நேரத்துக்கு அவளும் அவ ஆளும் அந்த பக்கம் எங்கேயாவது உட்காந்து டூயட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாரு.
அது எதுக்கு மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு பேசுற? நல்லா பேசுன என்ன? காக்கா செக்கு கேள, தள்ளிப்பா தள்ளிப்பா.
ஏன்னுட்டு என்னை இந்த மாதிரிலாம் பேசுற?
ஐயோடா, போடி.
அடிய மவளை, உனக்கு சோத்தை வாங்கி கொடுத்து அதுல மருந்து கலந்து விட்டாரான்.
என்ன என்ன அங்க சவுண்டு?
ஒன்றும் இல்லை நட்ட. முருகா முருகா.
மறி குழந்தை, மறிக்குழந்தே,
எங்க எங்க என்னங்க என்னாச்சு?
மறிக்குழந்து, கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க தண்ணி வேணுமா?
நான் அப்பவே சொன்னனே, நான் ஒரு ஆளா வேண்டுதல முடிக்கிறேன்னு சொன்னனே, கேட்டீங்களா? என்னங்க இது? ஐயோ, இந்த இடத்துல வந்து என்னங்க நீங்க? ஐயோ, அக்கம் பக்கத்துல கூட யாரும் இல்லையே. எங்க அப்படி அந்த அந்த படிக்கட்டுல கொஞ்சம் சத்து உட்காருங்க. எங்க எங்க போங்க போங்க போங்க.
இல்லம்மா மறிக்குழந்து, இது நம்ம மகனுக்காக நம்ம செய்யற பிரார்த்தனை. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறாம போயிடும். இதை முழுசா முடிக்கணுமா?
எங்க நான் உங்களுக்காக நான் வேணா செய்யறேங்க. எங்க மயக்க வருதுன்னு சொல்றீங்க, எங்கேயாவது விழுந்துட போறீங்க. வேணாங்க, நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்க எங்களை விட்டு போயிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படியே ஏதாவது ஆனாலும் ஆண்டவன் சன்னிதானத்துல சாவர பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் சொல்லு?
என்னங்க இது, கோயில வந்து அவசகரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க என்ன செய்யுது?
ஒன்னும் கண்ணு கண்ணு எதுவும் தெரியல, என்ன சுத்துது எல்லாம்?
ஐயோ சாமி, யாராவது இருந்தா வாங்கல, என் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா ஆண்டவனே முருகா, உன்னை நம்பி வந்ததுக்கு இதுவா எங்களுக்கு நிலைமை.
மாதிரி குழந்தை ஒன்றும் ஆகாது.
அம்மா ஐயா, யார் நீங்க? என்ன ஆச்சு ஐயாவுக்கு? அடி என்னாச்சுன்னு தெரியலம்மா, என் புருஷன் திடீர்னு இப்படி சாஞ்சு உட்காந்துருக்காருமா. செத்து தண்ணி இருந்தா கொண்டு வாயம்மா. என்னம்மா என்னாச்சு? இது நெஞ்சு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரா? சதி நெட்ட கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாங்களே. ஐயோ, என் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. இந்த விஷயம் கேட்டானா என் பிள்ளை உசுரே போயிடுமே. என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைச்சா என் குடும்பத்துக்கு நாடகம் ஒரு பாதகத்தை நினைச்சு போட்டானே. ஐயா ஐயா பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எழுந்துருங்க. பாருங்க ஐயா, நீங்க இப்படி கிடக்கிறத பார்த்து உங்க பொண்டாட்டி எப்படி அழுகுறாங்க பாருங்க. என்னாச்சுன்னு தெரியலமா அந்த மனுஷனுக்கு. அட கடவுளே, ஏன் அப்பாசுக்கு இந்த மனுஷன் பழி போயிடுவாரு போலயே. என்னாலதான் ஏண்டி எதுவும் வேணாண்டி, உடம்பு முடியல வாடி போலாம்னு சொன்னாரு. நான் தான் கேட்காம பிடிவாதமா இருந்துபிட்டேன். அம்மா கொஞ்ச நேரம் இருங்கம்மா, நீங்க இப்படி அழுகிறத பார்த்தா அவரு பயப்படுவாரு. இருங்க, எங்க எழுந்துருங்க.
மறிக்குழந்து, அம்மா மறிக்குழந்து.
ஐயா இப்ப உங்களுக்கு பரவாயில்லையா? சுகமா இருக்கீங்களா? என்னாச்சு, எங்க வந்தீங்க ரெண்டு பேரும்? இந்த வயசான காலத்துல எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி கோயில் குளம்னு வரீங்க? பாருங்க, வீட்டுல யாரோ இருந்தா கூப்பிட்டுட்டு வர வேண்டியதானே துணைக்கு. அடடே, இது நம்ம ராசுகுட்டியோட அப்பா அத்தா இல்ல? ராசாத்தி இங்க என்ன பண்ற?
சத்தி, நீ மட்டும் தனியா அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணி கேக்குறியா?
கெட்ட காரியத்தை கெடுத்துறாதீங்க, வா.
சத்தி, என்ன பண்றா இவங்க? இந்த ராசுகுட்டியோட ஆத்தா அப்பன் தானே?
ஆமா ஆமா.
என்னடி அவ ஆளு கூட தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்ன, இப்ப அந்த மனுஷனோட குடும்பமே வந்திருக்கு. பணத்தை வாங்கிக்கிட்டு எங்கேயாவது நிச்சயம் கிச்சயம் முடிக்க போறியா? ஏய், இது மட்டும் ராசாத்திக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இந்த பக்கத்துல தொங்கிக்கிட்டு இருக்க ரெண்டு முடியா அருவாமனை கொண்டு அறுத்துரும்.
எனக்கே என்ன நடக்குதுன்னு புரியல, இருடி பாக்கலாம். அப்பா, இந்த வயசான காலத்துல எதுக்குப்பா தனியா வந்தீங்க? ஆஸ்பத்திரிக்கு போலாமா? வீட்ல யாரும் போன் நம்பர் இருக்கா கொடுங்கப்பா. எங்க மவன் வெளியில போயிருக்காமா. என் மவனுக்கிட்ட தான் செல்லு இருக்கு, எங்கேயும் முக்கியமான வேலையா போறோம்னு சொன்னான். வீட்டுல அதான் உங்க பையன் இருக்காருல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க முதல்ல எழுந்திருக்க, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
இல்லம்மா இல்ல, பரவாயில்ல. இம்புட்டு அக்கறையா இம்புட்டு நேரம் பேசுனதே போதும். அம்மாடி மறிக்குழந்து வா போலாம்.
நீங்க எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க. ஆட்டோ வர சொல்லி நான் உங்களை ஏத்தி விடுறேன், இருங்கப்பா. இல்லம்மா, வீடு பக்கம் தான், நாங்க நடந்தே போய்ப்போம். வயசான காலத்துல அப்படி என்ன கெடுபடியான வேண்டுதல் உங்களுக்கு? அம்மாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
இனி நாங்க உசுரோட இருந்தா என்ன, இல்லாட்டி போனா என்ன? என் மவனுக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணம் ஆகலம்மா. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் என் பிள்ளை ஏதோ ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதான் அந்த பொண்ணு மனசு மாதிரி என் பிள்ளைங்க ஏத்துக்கணும்னு நானும் என் பொண்டாட்டியும் இந்த மாதிரி வேண்டுதல் பண்றோம்.
என்னப்பா சொல்றீங்க? மவன் ஆசைப்பட்ட பொண்ணு ஏத்துக்கணுன்றதுக்காக இப்படி உடம்பு வருத்திக்கிட்டு வேண்டிக்கிறீங்களா? யாருக்கு யாருன்னு ஆண்டவன் எழுதி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும். நீங்க கஷ்டத்தை பார்த்தாவது அந்த கடவுள் கண்ணு இறங்க மாட்டாராமா, அதுக்காக தான். அப்பா நான் சொல்றேன், நிச்சயம் உங்க பையன் விரும்புற பொண்ணையே தான் கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்படி மட்டும் நடக்கல என் வீட்டு அட்ரஸ் தரேன், வந்து என்னைய ஏன்டி அப்படி சொன்னேன்னு கேட்டுட்டு போங்க.
அந்த பொண்ணே இவதான். நம்ம பில்டப்பு பேசுறா பாரு, பில்டப்பு.
வசந்தியை நடிச்சு இங்க என்னத்த வேடிக்கை பாக்குதுங்க? இதுகிட்ட என்ன வேலை சொல்லியிருந்தேன்?
ஐயா ஏன் நீங்களா எப்ப வந்தீங்க?
வசந்தி, ராசாத்தி எங்கம்மா? அவளை தனியா கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு வரமுன்னு சொன்னேன்.
மாமோய், அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாரு. அப்பா, என்னதான் இருந்தாலும் நீங்க பண்றது ரொம்ப தப்புப்பா. உங்க மயனோட சுயநலத்துக்காக உங்களுடைய உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா உங்க மயனுக்கு கல்யாணம் நடக்கும், சரியா? இனிமே இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. இல்லம்மா, பரவாயில்ல, இருக்கட்டும். எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இதுல இன்னும் கொஞ்சம் பாதி இருக்கு, அதை முடிச்சிட்டு போறோம். என்னம்மா நீங்க சொல்ல சொல்ல புரியாம பேசுறீங்க? அடுத்து நீங்களும் மயங்கி விழ போறீங்களா? ஐயய்யே, இவரா? இவருங்க என்ன பண்றாரு?
அம்மா, அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? என்னமாச்சு?
உங்க அப்பா அம்மா தானே? வாங்க வாங்க. அப்பா அம்மாவை இப்படியே தனியா கோயிலுக்கு அனுப்புவாங்க? கோயிலுக்கு வந்து அப்பா மயங்கி விழுந்துட்டாரு.
அப்பா, எத்தனை முறை சொல்றேன் உங்களை, இல்லாம எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே இல்லையா? என்னப்பா இது? இப்ப இவங்க இருந்ததால ஏதோ நல்லதா போச்சு. யாரும் இல்லாத இடமா இருந்தா என்ன ஆயிருக்கும்?
தம்பி, இந்த பொண்ணு தான் தெய்வம் மாதிரி வந்து உங்க அப்பாவை காப்பாத்துச்சியா. உனக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நானும் அப்பாவும் வேண்டுதல் பண்ண வந்தோம். ஆனா வந்த இடத்துல இப்படி வேண்டுதல் தடைப்பட்டுடுச்சியா.
அம்மா, நீங்க பண்ண வேண்டுதல் தடைபடலம்மா. ஆண்டவன் அந்த பொண்ணையே உங்க கண்ணுக்கு காமிச்சிருக்காரு. நான் நிக்கிறாங்களே ராசாத்தி, இவங்க தாம்மா அந்த பொண்ணு.
அம்மா, அம்மா, நீயா ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா என்கிட்ட? உங்க மவனை எனக்கு பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? இங்க எங்க என்ன நீங்க திடுதிப்புன்னு இப்படி எல்லாம்? அம்மா, என் பிள்ளைய எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கம்மா, காலைல விழுந்து கேக்குறம்மா. அம்மா அம்மா, அதெல்லாம் வேணாம், நீங்க பெரியவங்க, என்னம்மா நீங்க? அம்மா, உனக்கு என் பிள்ளைய பிடிச்சிருக்கா சொல்லுமா, நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அம்மா, நான் என் அப்பா கிட்ட என் வீட்டுல எல்லாருக்கிட்டையும் நாங்க வந்து பேசுறோம்மா. இப்படி திடீர்னு கேட்டா ஏங்க என்னங்க நீங்க? அம்மா, திடீர்னு என்னால பதில் சொல்ல முடியாதுமா, எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும்னு உங்க மகன் கிட்ட சொல்லியிருக்கேன். அது வரை என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சாத்தி, என்னையா அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையா?
மா, அதை அப்புறம் பேசிக்கலாம், நீங்க வாங்க. அப்பாவுக்கு என்னாச்சு? ஆஸ்பத்திரிக்கு போல வாங்க.
என்னையா வேண்டுதல் பலிக்காதா? இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம வீடே தெய்வம் வாழற வீடு மாதிரி இருக்குயா. எத்தனை நாள் ஆனாலும் இந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும். இதுக்காக நாங்க எத்தனை கடவுள்கிட்ட என்ன வேணா பிரார்த்தனை பண்ணுவோம்.
அம்மா, நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குமா, ஆனா கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த பொண்ணுக்கு வேண்டிய நேரத்தை நம்ம கொடுக்கலாமா? எப்ப ராசு, அந்த பொண்ணை நீயும் தொந்தரவு பண்ணாத. அந்த பொண்ணா வந்து உன்கிட்ட பேசும்போது சொல்லியா, அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு கழுத்துல தாலியை நீ கட்டிடு. ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத அவன் நிழல கூட நாம தொடக்கூடாது. பா, நான் உங்க பிள்ளை, உங்க பேச்ச மீறி நான் நடக்க மாட்டேன், புரியுதா? இல்ல வாங்க வீட்டுக்கு போலாம். என்ன கேட்காம இந்த மாதிரி கோயில் குளத்துக்குலாம் வராதீங்க, புரியுதா?
என்ன இந்த ராசாத்தி அக்கா அப்படி பண்ணிட்டு போயிடுச்சு?
என்ன வெளியே வந்த அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்காது. தேடி வந்தா இப்படிதான் அலைய வைப்பாளுங்க. சே, நமக்கும் ஒரு ஆளும் செட் ஆக மாட்டேங்குது பாரு.
அலையாத நெட்ட, வா போலாம்.